ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஏற்காடு போகிறதுக்கு சேலம் வழியாக போகலாம் சொல்லி ஃப்ரெண்ட்ஸும் சிஸ்டர்ஸும் கிளம்பி போனோம். ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணி போனோம். அப்போ வந்து ஆத்தூர் வழியாக போனால் அங்கே வந்து ஆனைவாரி முட்டல்னு ஒரு அருவி இருக்குது. அந்த அருவிக்கு போகலாம் சொல்லிட்டு போனோம். வேன் வந்து கொஞ்சம் தூரத்துலேயே நிறுத்திடுறாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அருவி இருக்குது. ஆனைவாரி முட்டல் அருவி. இது வந்து நிறையா பேர் வந்து இங்கே வருவாங்களாம். ஏன்னா வந்து ஃபால்ஸுனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் ஃபால்ஸை சுற்றி மறு மலையாக இருக்குது. ரொம்ப இயற்கை காட்சி ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா நடந்து போகிறதுக்கு பாதை இருந்தது. போனோம். போய் கொஞ்சம் பேர் குளித்தாங்க. ஏன்னா தண்ணி மழை காலத்தில் அதிகமாக வருமா, இப்போ வெயில் காலம்னால கம்மியாக வந்துட்டு இருந்துச்சு. அருவி ஃபால்ஸ் காட்டுறேன் பாருங்கள், மேலேருந்து காட்டுறேன். கீழே போய் குளிக்கிறதெல்லாம் எடுக்கலைங்க. மேலேருந்து வந்து பார்க்கும்போது தண்ணியே இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் நான் கீழே போய் பார்த்தேன், தண்ணி ஃபோர்ஸாக வந்துட்டு இருந்துச்சு. இதே மழை காலத்தில் பயங்கரமாக ஃபோர்ஸாக வருமா. வந்து ஒரு செக்யூரிட்டி மாதிரி வனத்துறை ஆளுங்க நிற்கிறாங்க பாதுகாப்புக்காக. அது வந்து அவங்களே தமிழ்நாடு அரசு வனத்துறையே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இங்கே குளிக்கிறவங்க ரொம்ப நாழி குளிக்கக்கூடாது, 10 நிமிடம் தான் குளிக்கணும், மேலே ஏறி வந்துடணும் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. வந்து ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக கொஞ்சம் கொஞ்சம் சின்ன இடமா தான் இருக்குன்னு வந்து குளிச்சிக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து தனியாக ஆஸ்ப்ரோ சீட் போட்டு ரூம்ஸ் கட்டி வச்சுருக்காங்க. அங்கே போய் ட்ரெஸ் மாற்றிக்கிறாங்க. ஆண்கள் வெளியிலேயே நின்று மாற்றிக்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, உடை மாற்றுறதுக்கு இடம் கட்டி வச்சுருக்காங்க, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த அருவி வந்து சுற்றி மலையாக இருந்துச்சு, நடுவில் அருவி இருந்தது. அதுவும் இயற்கை காட்சியோடு நல்லா இருந்தது. சாப்பாடெல்லாம் கட்டிகிட்டு வந்து சாப்பிட்றவங்களும் இருந்தாங்க, பார்த்தோம். நிறைய குரங்குகள் இருந்துச்சு. கையில் போகிற பொருளை வந்து பிடுங்க வந்துச்சு. அதனால் அது குரங்குங்கிட்ட சேஃப்டியாக இருக்கணும் நடந்து வரும்போது. அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. குளிச்சுட்டு அங்கேருந்து சந்தோஷமாக கிளம்பிட்டோம். Thank you.